மூணாம் நூற்றாண்டோட களப்பிரர்களோட வருகையில் உக்கிரப்பெருவழுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாண்டிய மன்னரை பீட் பண்ணி களப்பிரர்கள் எல்லாரும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய ஆரம்பித்தாங்க. அங்கேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் தமிழ்நாட்டுடைய டார்க்கஸ்ட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா களப்பிரர்கள் வந்து கர்நாடகாவை சேர்ந்த மன்னர்களாக இருந்ததால் தமிழர்களுடைய லைஃப் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் இந்த மாதிரியான ஒரு ஸ்லேவரியை ஃபேஸ் பண்ண தமிழ் பீப்புளுக்கு ஒரு என்லைட்டிங்காக வந்தது தான் கடுங்கோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாண்டிய மன்னன். சின்ன சின்ன பாண்டிய சோல்ஜர்ஸை திரட்டி பல களப்பிரர்கள் தளபதியை பீட் பண்ணி திரும்பவும் பாண்டிய டைனஸ்டியை தமிழ்நாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபவுண்ட் பண்ணதில் ஒரு முக்கியமான பங்கு கடுங்கோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மன்னருக்கு இருக்குது. இவருடைய ரைஸில் தான் வந்து பாண்டிய டைனாஸ்டியே திரும்ப உருவாச்சு அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.